அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடந்துக்கிட்டு வருது. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ராஜஸ்தான் அதுக்கப்புறமாக மத்திய பிரதேசம், இந்த இரண்டு மாநிலங்களில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இந்த இரண்டு மாநிலங்களிலுமே பாஜக ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் ஒரு அறுதி பெரும்பான்மையை பெற்று வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ராஜஸ்தானில் காங்கிரஸ் கிட்டேருந்து ஆட்சி வந்து தட்டி பறிச்சிருக்கிறாங்க பாஜக. ஸோ ராஜஸ்தான் அதுக்கப்புறமாக மத்திய பிரதேசம், இந்த இரண்டு மாநிலங்களில் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பேச போகிறோம். ஸோ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தானுடைய தலைநகர் வந்து ஜெய்ப்பூர். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து 200, லோக்சபா சீட்ஸ் வந்து 25, ராஜ்யசபா சீட்ஸ் வந்து 10. இதில் 25 நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து தனித்தொகுதிகள் வந்து 4, தனித்தொகுதிகள் பழங்குடியினர் வந்து 3, பொது தொகுதிகள் வந்து 18. ஸோ இதுதான் ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் ராஜஸ்தானில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக 24 தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் 50% வாங்குறதே பெரிய விஷயம், 59% வாங்கியிருக்கிறாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 34% வாக்குகளை பெற்றிருக்காங்க. சீட்டு வந்து எதுவும் கிடையாது. ஆர்எல்பி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஆர்எல்பி வந்து பிஜேபி கூட்டணியில் கடந்த முறை வந்து இருந்தாங்க. இந்த முறை அவங்க இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் கிடையாது. காங்கிரஸ் தான் அங்கே மேஜர் பிளேயர். காங்கிரஸுக்கும் அதுக்கப்புறமாக பாஜகவுக்கும் தான் அங்கே போட்டி வந்து இருக்குது. சட்டமன்ற தேர்தல் ராஜஸ்தான் அப்படின்னு வரும்போது ஒரு முறை காங்கிரஸும் ஒரு முறை பாஜகவும் மாறி மாறி ஆண்டு இருக்கிறாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது 2014, 19 இரண்டிலும் அங்கு வந்து பாஜக தான் அதிக இடங்களில் கைப்பற்றி இருக்குது. அதுக்கு மோடி ஒரு மிக முக்கியமான காரணம். சட்டமன்ற தேர்தல்னு வந்தால் ரெண்டு பேருமே ஒரு 40-40% வாக்குகளை வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது 50% வாக்குகளை தாண்டி மோடி அவர்கள் வெற்றி பெறுகிறார். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அங்கே காங்கிரசினுடைய ஆட்சி வந்து இருந்தது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் காங்கிரஸ் அங்கு பாஜக கிட்டேருந்து ஆட்சியை கைப்பற்றியது. ஒரு 6 மாத இடைவெளியில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலையே சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் 59% வாக்குகளை பெற்று 24 இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஸோ பாஜக ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ராஜஸ்தானும் ஒன்று. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தானில் பாஜக தனித்து போட்டிடுறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 22 இடங்கள்லையும் பிஏபி அப்படின்ற ஒரு கட்சி ஒரு இடத்துலையும், சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்துலையும், ஆர்எல்பி கட்சி ஒரு இடத்துலையும் போட்டிடுறாங்க. இந்த ஆர்எல்பி கடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்றது பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் ராஜஸ்தானில் காங்கிரஸ் தோற்பதற்கான ஒரு மிக முக்கியமான காரணம் நான் பார்க்கறது அசோக் கெலாட் அவர்களுக்கும் சச்சின் பைலாட்டுக்கும் இணைந்த பனிப்போர். அவங்க ரெண்டு பேர், அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார் அசோக் கெலாட், சச்சின் பைலட் வந்து துணை முதலமைச்சராக இருந்தார். அசோக் கெலாட் அரசுக்கு எதிராகவே நிறைய போராட்டங்களை சச்சின் பைலட் நடத்தினார். அந்த பனிப்போர் நீண்ட ஆண்டு காலமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகி அந்த காங்கிரஸில் இருந்த கோஷ்டி பூசல் ராஜஸ்தானில் ஓரளவுக்கு செட்டில் ஆகிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் ராஜஸ்தானில் பாஜகவில் ஒரு பெரிய தலைவராக இருந்தவங்க வசுந்தரா ராஜே, அவங்க தான் சிஎம்மாக இருப்பாங்க எப்பொழுதுமே. கடந்த முறை அவங்க சிஎம்மாக தேர்ந்தெடுக்கப்படலை, வேற ஒருத்தருக்கு தான் சிஎம் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அங்கு ராஜஸ்தானில் இப்போ பாஜகவில் தான் கோஷ்டி பூசல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. கடந்த முறை ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் வெற்றி பெறலை. இந்த முறை அங்கே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் ரெண்டு பேரும் அங்கே நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, ஜெல்லாக இருக்குது. ராஜஸ்தானில் காங்கிரஸ் எமர்ஜ் ஆகுது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி 8 இடங்கள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக 17 இடங்கள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை 24 இடத்துல போட்டி வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அங்கு எண்ணிக்கை பாஜகவுக்கு குறைகிறது. அதுதான் இதில் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. இது ராஜஸ்தானுடைய நிலவரம். அதற்கு அடுத்தது மத்திய பிரதேசம் பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசத்தினுடைய தலைநகர் வந்து போபால். அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை 230. லோக்சபா சீட்ஸ் வந்து 29, ராஜ்யசபா சீட்ஸ் வந்து 11. இந்த 29 சீட்டில் தனி தொகுதி வந்து 4, தனி தொகுதியில் பழங்குடியினர் வந்து 6, பொது தொகுதி வந்து 19. இங்கும் நேரடியாக பாஜகவுக்கும் காங்கிரஸுக்குமான போட்டி தான் இருக்குது. ஸோ மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 4 கட்டங்களாக அங்கே வந்து தேர்தல் வந்து நடக்குது. பாஜக 29 இடங்கள்லையும் தனித்து போட்டிடுறாங்க. காங்கிரஸ் 28 இடங்கள்லையும் ஒரு தொகுதி கூட்டணி கட்சிக்கும் கொடுத்து இருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் சமீபத்தில் தான் சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்தது. அங்கு காங்கிரஸ் 2019 காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சாங்க. 1.5 ஆண்டுகளில் காங்கிரஸ் ஆட்சி கவிக்கப்பட்டு பாஜக ஆட்சிக்கு வந்தாங்க. 2023 சமீபத்தில் போன நவம்பர் மாதம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு அறுதி பெரும்பான்மையை, ஒரு பெரும்பான்மைக்கும் மேலே ஜெயிச்சாங்க. அப்போ ப்ரீபோல்லாம் என்ன வந்திருந்ததுன்னா காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிரும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வந்தது. அதனால தான் கமல்நாத் வந்து அகிலேஷ் யாதவ் கூட்டணியில் ஒரு 7-8 தொகுதி கேட்கும்போது கூட அவர் வந்து கொடுக்காம அவரை வந்து அமைச்சிட்டாங்க. அதன் பிறகு நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. அங்கே காங்கிரஸ் வந்து ஆட்சியை கைப்பற்ற முடியல. ஸோ அதுதான் வந்து நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியே போவதற்கு காரணமாகவும் இருந்தது. ஸோ இப்போ மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே 29 தொகுதிகள் இருக்குது. பாஜக ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய மாநிலம். கிட்டத்தட்ட 50% மேலே அங்கே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. கடந்த முறை 28 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றாங்க. காங்கிரஸ் ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. இந்த முறை காங்கிரஸ் 1லேருந்து ஒரு 5 சீட்டு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை 1 ஜெயிச்சாங்க இல்லையா, இந்த வாட்டி ஒரு 5 தொகுதி வரை மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 24 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் மத்திய பிரதேசத்தினுடைய நிலவரமாக இருக்குது. ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஒரு 8 இடங்கள்லையும் மத்திய பிரதேசத்தில் 5 இடங்கள்லையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராஜஸ்தான் காங்கிரஸ் ராஜஸ்தான் அதுக்கப்புறமாக மத்திய பிரதேசத்தில் யார் ஜெயிக்கணும், மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.